மீனா செல்வி கிட்ட சொல்கிறாங்க, என்ன உனக்கு டாக்டர் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையா? அப்படி பிடிக்கலன்னா பரவாயில்ல, நாங்கள் வேற மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செல்வி அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க, சேரன் எல்லாருமே. சரிம்மா, எதுவாக இருந்தாலும் உன்னோட வாயால் சொல்லிடு ஒரு வார்த்தை, ஏன்னா இந்த காலத்து பொண்ணுங்களை நம்பவே முடியாது, உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன செல்வி பிடிச்சிருக்கா இல்லையா, கரெக்டாக சொல்லு. இல்லைப்பா உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. அப்படியா மாமா, அப்போனா இந்த மாப்பிள்ளை வேணாம், வேறு மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உனக்கு பிடிச்சிருக்குன்ற விஷயம் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. இல்லை எனக்கு அவரை பிடிக்கும், கொஞ்சம் பிடிக்கும், ஆனால் நீங்களே பார்த்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ லவ்வு கிவ்வு எதுவுமே இல்லையா என்ன அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லைப்பா இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுப்பா, எனக்கு நீ அவரை பிடிக்கும் அவ்வளோதான்ப்பா, நம்ம வீட்டோட சந்தோஷம் தான்ப்பா எனக்கு முக்கியம், நீங்கள் எது பார்த்து எனக்கு பண்ணி வச்சாலும் ஓகேப்பா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி பேசிகிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வி அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஓடுறாங்க. ஓகே இந்த மாப்பிள்ளையை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சக்தி காயெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு சக்தி, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கம்மா. இங்கே வந்துட்டு செல்வியை அந்த டாக்டர் வந்துட்டு பொண்ணு கேட்டு வந்தார், நல்ல மாப்பிள்ளையே நல்லா இருக்காரு, அதனால நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. ஏன்னா இதை ஏற்கனவே எதிர்பார்த்தம்மா, எனக்கு எப்பயோ தெரியும், இதுக்கு முன்னாடி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது செல்விக்கு அந்த டாக்டரை ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இதெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சேம்மா. அது மட்டும் இல்லை, அப்பாவுக்கு வந்து அது முடியலன்னும் போது வந்து விசாரிச்சார் டாக்டர், அப்பயும் உனக்கு தோணலையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கு எதுவுமே தோணலை பாரு, உங்கள் எல்லாருக்கும் புரியுது, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு செல்வியோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி செல்வி வந்து உனக்கு துணைக்கு ஏதாவது அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க, அதனால் மீனா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் தான் மட்டும் தனியாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல நான் செல்வி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம்மா சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. அதுக்குள்ளே தென்னரசு வராரு. ஆ அத்தை அனுப்பி வைங்க அனுப்பி வைங்க, நீங்கள் செல்வி அனுப்பி வைங்க, பரவாயில்ல ஏதாவது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க சக்தியோட அம்மா. மீனா வராங்க. வந்தவொடனே அப்படியே நான் ஏதாவது வேலை செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ கன்சீவாக இருக்கீங்க, உங்களோட குழந்தை ரொம்ப முக்கியம் சரிங்களா, உங்களுக்கு ஏதாவது வேணால் நான் செய்கிறேன், நீங்கள் நல்லபடியாக குழந்தைய பெற்று எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. அதை பாட்டி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அழகம்மா சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு கண்ணே போட்டுருவோம் போல இருக்குது, சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சொல்கிறாங்க, இல்லை செல்வி வந்து வரா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் மாமா கூட வர சொன்னார், மாமா வர சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா ஒரு மாதிரி டவுட்டோட போகிறாங்க. பார்த்தா தென்னரசு அப்படி சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே ரொம்ப பாட்டெல்லாம் பாடுறாரு. இவர் எதுக்காக செல்வியை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க மீனா, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு.
வேலுக்கிட்ட சக்தி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, வேறு யாரும் இல்லை, உங்ககிட்ட அடி வாங்கினார் அந்த டாக்டர் மாப்பிள்ளை தான், அவர் தான் வந்து பொண்ணு கேட்டார், அதனால் தரோன்னு சொல்லியிருக்கோம். ஓ, நீங்கள் படித்தவங்க பார்த்து கரெக்டாக தான் முடிவெடுப்பீங்க, எனக்கு என்ன தெரியும், நான் அடிதடி சண்டை இதெல்லாம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. இல்லை அந்த மாப்பிள்ளை ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ எனக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்று நீ செல்வி கிட்ட சொல்லிவிடு, கல்யாணத்துக்கு முன்னாடி எதுவாக இருந்தாலும் சொல்லிடணும் மாப்பிள்ளை கிட்டன்னு. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் சொன்னால் ரொம்ப ஒரு மனஸ்தாபம் வந்துடும், அப்புறம் அந்த வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வேஸ்ட்டு. அதனால் நீ செல்விக்கிட்ட முன்னாடியே சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சக்தி பயங்கரமாக அப்படி பார்க்குறாங்க, டென்ஷனாக இருக்காங்க, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோவத்தில் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக.